துழாம் ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வேலை இல்லாம வேலை கிடைக்காம வேலை இருந்து வேலை இல்லாத போனதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப அதிகங்க முதல்ல ஒரு வேலையை நீங்க தேடி கஷ்டப்பட்டு படிப்பு முடிச்சதுக்கப்புறமா அப்புறமா வாங்கிட்டீங்க ஒரு சில வருஷங்கள் நல்லா போய்கிட்டே இருந்துச்சு திடீர்னு இந்த இடத்துல வேலையை விட்டு தூக்கிருப்பாங்க என்னடா வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்ற ஒரு பயம் ஒரு கவலைகள் உங்களுடைய மனசுல இருந்து அடுத்த வேலை தேடி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்லேயும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி உங்களுக்கு இருந்த மதிப்பும் மரியாதையும் மொத்தமாகவே போயிடுச்சுங்க ஏன் இன்னைக்கு வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் வேலையை தேடி ஓயாம அழையிறாங்கன்னு தான் சொல்லணும் இவர்கள் ஒரு ஒரு வேலையில நிரந்தரமா இருக்க முடியல அப்படியே இருக்கணும்னு நினச்சாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை வேலைய விட்டு துரத்திடணும் இவர்களை வேலையில வச்சிக்கூடாதுன்றதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் என்பது ரொம்பவே அருவக்கத்தக்க ஒரு ஒரு விஷயத்த செய்யவே கூடாதுன்னு நினைப்பாங்க பாத்தீங்களா ஒரு இந்த வேலை விஷயத்தை நான் என்னைக்குமே செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைப்பாங்க பாத்தீங்களா அப்படிப்பட்ட சில விஷயங்களை செய்தும் கூட இவருடைய வாழ்க்கையில வேலை கிடைக்க விடாம தடுக்கிறாங்க கிடைச்ச வேலையும் கெடுத்து வர்றதுக்கும் அங்க ஆட்கள் நிறையவே புகஞ்சிருக்காங்க இவருடைய மனசுன்றது கொஞ்சம் வித்தியாசமானதுங்க தொலாபாசிக்காரர்களுக்கு விபி நாயவர்கள் நிறைய அன்பு காமிப்பாங்க ஆனா சடார்னு கோவப்படுவாங்க பிடிச்சிருந்துச்சுன்னா அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க முக்கியமா யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசுவாங்க பணத்தை பத்தி பெருசா யோசிக்க மாட்டாங்க பணம்ன்றது நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா செலவு பண்ணலாம்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில தன் முன்னாடி ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க உதவி வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி உதவி செய்யக்கூடிய நபராகவும் இருப்பாங்க இந்த தொலாம் ராசிக்காரர்கள் சில விஷயங்கள்ல இவர்கள் கோவப்பட்டு எப்படி சொல்றோம்னா சட்டுன்னு கோவப்பட்டு அந்த இடத்துல கிளம்பிடுவாங்க இப்படிப்பட்ட சில விஷயங்களையும் செய்வாங்க ஆனா அதிகப்படியாக செய்யக்கூடிய விஷயம் மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களை நல்ல வழியில செஞ்சு கொடுப்பாங்க முக்கியமா பொய் பேச மாட்டாங்க உண்மையா இருப்பாங்க இதுவே இவருடைய மிகப்பெரிய குணங்களாக இருந்தாலும் இப்படிப்பட்ட குணங்களால நாங்க இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நகை சொல்லணும் இதுதான் உண்மை இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்படுவதற்கான முக்கியமான காரணங்கள் இதுதான் இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்களா உதவி செய்யும்போது என்ன நடக்கும் செல்வத்தை செலவு பண்ணுவாங்க செல்வம் அப்படி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுடைய வாழ்க்கையில பணம்ன்றது இல்லாமல் போச்சு அப்படின்னாலே இவர்களுக்கான மரியாதைன்றது இல்லாம போயிடும் வேலை செய்யக்கூடிய இடங்களை செய்வாங்க தரார்க்கும் கோவப்படுவாங்க அந்த இடத்துலயும் இவருடைய வேலை பறி வாய்ப்புகளும் ஏற்படுது இவங்க உண்மையை தான் பேசுவாங்க வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி இல்லை வெளியே இருக்கக்கூடிய இடங்களும் சரி யாராவது பொய் சொல்லி என்ன காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்னா கூட உண்மையை பேசிடுவாங்க இதனால மாட்டிக்கிறதுனால அவருடைய நட்பும் அந்த மாதிரி சில விஷயங்களும் இவருடைய வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாமல் போகுது அன்பு மற்றவங்க மேலே பயங்கரமா காமிப்பாங்க அன்பு காமிக்கிறதுனால இவருடைய வாழ்க்கை நடக்கு இது நாள் வரைக்குமே இந்த தொலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அன்பு காமிச்ச விஷயங்களால மட்டுமே ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க தோல்விகளும் முக்கியமா இது நாள் வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில ஒருத்தவங்க ரொம்ப பயங்கரமா காதலிச்சாங்க முக்கியமா சொல்றோன்னா உயிருக்குயிராக காதலிச்சாங்கன்னு கூட சொல்லிக்கலாங்க அப்படிப்பட்ட காதலையை கொச்சப்படுத்திட்டு விட்டுட்டு போன நாட்டுக்கள்ல விரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய நாற்பட்டில் தான் இந்த தொலாம் ராசிக்காரர்கள் எப்படி சொல்றோம்னா இவங்க உண்மையான அன்பு அவங்க மேல வச்சாங்க உண்மையான பாசம் வச்சாங்க அவங்க இல்லைன்னா இறந்து பேர் வே சித்தை பேருமேன்ற அளவுக்கு காதலை வச்சுட்டாங்க ஆனா கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா இவர்கள் எந்த அளவுக்கு அவருக்கு மேல உண்மையான காதலையும் பற்றா காதலையும் வச்சாங்களோ கடைசில அந்த அளவுக்கு அவர்கள் இவர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னாக்க சொல்லணும் இந்த நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்களும் ஏமாற்றப்பட்டு ஏமாற்றம் மட்டுமே பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னாக்க சொல்லணும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்னைக்கு இந்த காதல்ன்ற ஒரு விஷயம் இல்லாம இருந்து இல்லாம போச்சோ அன்னையிலிருந்து இவர்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கை வாழ்றதுக்கு துடிக்கலன்னு தாக்க சொல்லணும் ஒரு நிராசாக நிராசையான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா சந்தோஷமான வாழ்க்கை அதை வாழவே பிடிக்காம நிராசையால் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது போலதான் தான் போதே நிராசையான வாழ்க்கையாக இவர்களுடைய வாழ்க்கைன்றது இதுக்கு தான் செய்யுது இதனால் வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அன்பு கிடைச்சிச்சு ஆனால் அந்த கிடைச்ச அன்பு எல்லாமே இவருடைய வாழ்க்கையில பொய்யானதாகவே மாறிடுச்சு இவர்கள் யார்கிட்ட நெருக்கமாக பழகினாலும் சரிங்க யாராவது ஒருத்தங்க கிட்ட ரொம்ப அன்பு வச்சு பயங்கரமா இவ இவன் இல்லாம நல்லப்பா இவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா எல்லாருடைய வாழ்க்கையும் யாராச்சும் ஒருத்தங்க இருப்பாங்க அப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி இருந்தாங்க ஆனா என்னன்னா இவர்கள் சரியான நபர்கள் தேர்ந்தெடுக்காம தப்பான நபர்கள் தேர்ந்தெடுக்கிறதாங்க தான் சொல்லணும் நீ நாள் வரைக்குமே இவர்கள் இது போன்ற விஷயங்களாலேயே இவர்கள் செய்த தப்பு தான் இது வேற யாரும் செய்யறதில்லை ஆனால் இவர்கள் மற்றவங்களை நம்பிருக்க கூடாது நம்பிட்டார்ல இவர்கள் செஞ்ச தப்பு தான் இவர்களுக்கு இப்போ எமனா வந்து நிக்கிற மாதிரி தினமும் இவர்களுடைய மனசையும் வாழ்க்கையும் காயப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதுமாக இருக்குது அது போன்ற துன்பங்கள் இப்படி வாழ்க்கையில வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இனிதாங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய மாற்றங்களையும் வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களையும் பார்க்க போகிறார்கள் இத்தனை நாட்கள் எதெல்லாம் வாழ்க்கையில நடக்கவே கூடாது இப்படிலாம் நடந்துடவே கூடாதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைச்சு ஆசைப்பட்டாங்களோ அது போன்ற விஷயங்கள் நடக்கப் போகுது சில விஷயங்கள் நடக்காமலும் போக நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடப்பதோடு எதெல்லாம் வேணா நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில தள்ளிட்டும் போக போகும் ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு இந்த துலாம் ராசி பிறகு சரி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் என்பதை பற்றி தள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர்கள் பின்னும் இது வரைக்கும் நம்ம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல பக்கத்துக்கூடிய பில்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க தொழாம் ராசிக்கார நண்பர்களே நீங்க இன்னை நாள் வரைக்குமே சரியான வேலை கிடைக்காம கஷ்டப்படுறீங்களா ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த சம்பளத்துல உங்களுக்கான வேலை என்பது கிடைக்க போகுது முக்கியமாக நீங்க வேலைக்கு போனாலும் அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் எப்போதும் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க நீங்க சரியா பண்ணாலும் கூட தப்புன்னு சொல்லுவாங்க இனி அவர்கள் கேள்வி கேட்கக்கூடிய இடங்களுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க நீங்க கேள்வி கேட்கக்கூடிய இடங்கள் அவர்கள் இருக்க ஆரம்பிப்பார்கள் அதாவது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க உயர்ந்த பதவிக்கு செல்வது மூலியமா இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் சம்பளம் அதாவது பணம் இது போன்ற விஷயங்கள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க இதனால் வரைக்கும் செல்வ கஷ்டம் உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அதிகமா இருந்துச்சுங்க எப்படியாவது இந்த செல்வ கஷ்டத்தை அடைச்சிடலாம்னு நினைப்பீங்க அடைக்க முடியாது என்ன செய்வீங்கன்னா வாங்கின பணத்தை கொடுக்க முடியாத வாங்கிட்டு இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க இவங்ககிட்ட வாங்கின பணத்தை கொடுக்க முடியன்றது இன்னொருத்த வாங்கி கொடுப்போம் அப்படியே மாறி மாறி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பணம் பிரச்சனை செல்வ கஷ்டம் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கு இன்னைக்கு ஒரு நாள் செல்வம் கடன் வாங்கிருக்கோம் இன்னைக்கு இருந்து வாங்கிருக்கோம் வேறத்தோடு கொடுத்தோம் ஆரம்பிச்சிருக்கு இருந்து ஒரு மாசத்துல இவங்க வேறு கிட்ட வாங்கி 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 கொடுத்து கொடுத்து கொடுத்துன்னு இந்த துலாம் ராசிக்காரர்கள் பெரும் கடனை வச்சுக்கிட்டு சுத்தி ஒரு நபராக தான் இருக்காங்க ஆனா எப்படியாவது அவங்களுடைய பணத்தை கொடுத்து நினைக்கிறாங்க ஆனா இருக்கக்கூடிய நபர்களும் சரி இவங்களை சுத்திருக்கக்கூடிய நபர்களும் சரி அதை செய்ய விடாம தடுக்கிறாங்க ஏன்னா வேலைக்கு போவாங்க பணத்தை எடுப்பாங்க அங்க ஏதாச்சும் செலவுகள் ஏற்படும் வீட்டுக்கு கொண்டு வருவாங்க வீட்டுல மொத்த பணத்தையும் அப்படி எப்படி சொல்றதுனா வலிச்சி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அது போலதாங்க இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மொத்த சம்பளத்தையும் யாராவது ஒருத்தங்க மொத்தமாவே வழிச்சி எடுத்துறாங்க குடும்பத்தார்கள் எப்படி சொல்றதுன்னா இந்த மாதம் இந்த சம் அஹ் மளிகை சமானுக்கு கொஞ்சம் அதிகமா செலவையிட்டு இந்த மாதம் அரிசி வாங்கிட்டோம்ப்பா இந்த மாதம் சிலீட்ல வாங்கிட்டிருப்பா அந்த மாதம் இது வாங்கிட்டுப்பா அப்படின்னு சொல்றதோடு சேர்த்து வச்சுட்டு இந்த மாசத்துல ஒரு ஃபங்க்ஷன் போகண்டி இருந்துச்சு அதெல்லாம் ஒரு புது ட்ரெஸ் எடுத்தோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க இந்த மாதத்துல இது ஏற்படுச்சு அதனால இது வாங்கினேன் அப்படி இப்படி தேவையில்லாத விஷயங்களுக்கும் பணத்தை செலவழிப்பாங்க இந்த தொலாம்ராஜனுடைய வீட்டிற்குரிய அப்படி இவர்களுக்கு தெரியும் இவ்வளவு கஷ்டத்துல படுறோம் அப்படின்றதும் குடும்பத்தார்களுக்கும் தெரியும் ஆனா தெரிஞ்சிருந்தும் கூட அதை பத்தி ஒரு ஒருபோதும் யோசிக்காம நீ எப்படியோ கஷ்டப்பட்டு போ எனக்கு தேவை பணம் நீ கொடுத்துட்டே இல்ல மற்ற வேலை நீதான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டத்துக்குள்ள சிக்க வைக்கிறாங்க இவருடைய குடும்பத்தார்கள் இவருடைய குடும்பத்தார்களாலேயே வாழ்க்கையில பெரிய பெரிய அளவிலான துன்பங்களை பற்றிருக்காங்க நகை சொல்லணும் முக்கியமா ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்காங்க ஒருத்தவங்க எப்படி சொல்றதுன்னா இப்ப ஒரு குடும்பம் இருக்குன்னா எல்லோருமே பணம் பணம் இருக்க மாட்டாங்க இவருடைய தாய் இருப்பாங்க இல்ல தந்தை இருப்பாரு இல்ல வீட்டிற்குரிய சகோதர சகோதரிகள் இருப்பாங்க மோஸ்ட்லி கூட பரலவங்களால் மட்டுமே தான் இவர்களுடைய இந்த தொலாம் வாழ்க்கையில் செல்வ கஷ்டம் என்பது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க இவர்கள் தீர்க்கணும் செல்வ பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும்னு நினைச்சாலும் முடியறது கிடையாது மாறி மாறி அவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனை இவர்கள் அடைப்பதும் இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் வாங்கின கடனையும் இவர்கள் அடைப்பதுமே எல்லாத்துக்குமான ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய நிலைமைக்கு இவர்கள் தள்ளப்படுறாங்க இப்படி தான் இருக்க வேண்டிய நிலைமையிலும் இவர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இதற்கு தீர்வே கிடைக்காதான் யோசிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு முழுவதுமான மாற்றங்களையும் தீர்ப்பையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முக்கியமா கடன் பிரச்சனை தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான மதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய விதமாக ஆரம்பிக்க போகுது காதல் இந்த காதல்னாலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெருசா கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கீங்க இந்த நாள் வரைக்குமே இவங்க யாரை காதலிச்சாங்களோ அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம் சேர்ந்து இருந்துடலாம்னு ரொம்ப நம்பினாங்க அவங்க இல்லாம வாழ்க்கை இல்லைன்றது அவங்களுக்கு தெரியும் ஆனா கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க நம்மள தேடி வருவாங்கன்னு ரொம்ப நாட்களாகவே காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த அப்படி இருக்கக்கூடிய காத்திருப்புக்கு வெற்றி கிடைக்குமானா கொஞ்சம் கம்மி உங்களுக்கான புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் உங்களுக்கான ஒரு உறவும் உங்களுடைய வாழ்க்கையில தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு இனி இந்த வாழ்க்கையில சந்தோஷம் பெறக்கூடிய வாழ்க்கையாகவே அமையும் நாள் எதிர்பார்த்தீங்கல்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நடக்கக்கூடிய காலங்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்க போகுது பெருசா எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது அப்படி வரக்கூடிய கஷ்டங்களையும் நீங்க எளிமையா தீர்த்துட்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க ஆரம்பிச்சு தைரியமாக இருங்க நிச்சயமா சொல்ல முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம்ராசருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இருக்கும் ஆனா ஒரு விஷயத்த நீங்க செய்வதற்கு முன்பு யோசிச்சுக்கோங்க அது என்னன்னா என்னைக்காக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுற்றிருக்கக்கூடிய சில நபர்கள் எப்போதும் உங்களை தான் பார்ப்பாங்க நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது தப்பு இல்லை ஆனா ஒருத்தவங்க உங்களை பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர்களுக்கு போய் உதவி செய்வது எவ்வளோ பெரிய முட்டால் தரும் ஏன்னா நீங்க செய்யக்கூடிய தப்பு என்னன்னா எப்போதுமே எல்லாருக்குமே தேவையான தேவைன்ற உதவி அவங்க பேக் மாலை உதவி செய்யற உதவி செய்கிறேன்னு செய்வீங்க அது உதவி செய்றது உங்களுக்கு தெரியும் ஆனா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய தேவையாக இருக்கும் பயன்படுத்துறதுக்கு அப்புறமா அவங்களை குப்பை மாதிரி போட்டுக்கிடுவாங்க முக்கியமா என்ன சொல்ல நபர்களா இருக்காங்க உதவி வேணுன்ற வரைக்கும் உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாக பேசுவாங்க அன்பா இருக்கிற மாதிரி காமிச்சுப்பாங்க ஏன் நீங்கள் தான் இல்லான்ற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க ஆனால் கடைசியில் உங்களை ஏமாற்றிட்டு போயிருவாங்க இப்படிப்பட்ட சில நபர்களும் உங்களை சுற்றி இருக்க தான் செய்கிறாங்க அந்த இருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் சில விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கணும் இந்த காலகட்டங்களில் வெளியூர் பயணங்கள் போவத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க முக்கியமாக பிஸ்னஸ் போன்ற விஷயங்களில் வெளிநபர்களிடம் ஒரு ரீ டீல் வைக்கிறது இந்த போன்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது வியாபாரத்தில் சில முன்னேற்றங்கள் ஏற்படும் ஆனால் முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி சொந்தமான மனத்தை சேர்த்துட்டு செய்யுங்க கடன் வாங்கி செய்யலாம்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய கவிழ்த்து விட்டுறோம் முக்கியமாக அதாவது தண்ணிக்குள்ள மூழ்கி போன கப்பல் மாதிரி நீங்கள் தத்தளிக்க வேண்டிய நிலைமையாயிடும் அதனால சில விஷயங்கள் செய்யும் போது யோசிச்சுட்டு செய்வது சிறந்ததாக இருக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு காத்திருங்க இனி வரக்கூடிய காலங்களில் நல்லது நடக்கும் பெரிய மாற்றத்தையும் சந்திப்பீங்க ஒரு சில நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க நம்புங்க அடுத்தவர்கள் மேல நம்பிக்கை எப்போ வச்சாலும் அது உங்களோட வாழ்க்கையில ஏமாற்றதுதான் கொடுக்கு